வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சப் இன்ஸ்பெக்டர் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் நியமனம். முழுமையான செய்தியை காண்போம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது சப் இன்ஸ்பெக்டர்களை நியமிக்க உள்ளது. இப்பணியிடங்களுக்கு ஆண்கள், பெண்கள் மற்றும் திருநங்கைகள் பட்டதாரிகளாக இருந்தால் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் இருபது வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பில் வகுப்பு பிரிவினர்களுக்கு தளர்வு உண்டு. இப்போதுள்ள விதிகளின்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் சதவீதம் பற்றாக்குறை காலி பணியிடங்களை தவிர அனைத்து பதவிகளுக்கும் பொருந்தும். பொது விண்ணப்பதாரர்கள் தமிழ்மொழி தகுதித் தேர்வு, முதன்மை எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்கூறு அளத்தல் தேர்வு, உடற்தகுதி தேர்வு, உடல் திறன் போட்டி, நேர்முகத் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். துறை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு முதல்நிலை எழுத்துத் தேர்வு, முதன்மை தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்தகுதி தேர்வு, நேர்முகத் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் நிரப்பப்படுவார்கள். தேர்வு செய்யப்பட்டவர்கள் தற்காலிக பட்டியல் வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் பணி நியமனம் வழங்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் H T T P S slash W W W dot T N U S R B dot T N dot G O V dot in slash என்ற இணையதளத்தில் ஏப்ரல் ஏழு முதல் மே மூணு வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.